கைதடிச்சு வா வீட்டுக்கு போன்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்ல ஒரு ஒற்றுமையா உட்காந்துருக்கீங்க. ஒரு நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு. இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒரு காலத்துல கோபுர தரிசனம் கோடி குறையுது. ஹலோ, ஒரு காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல இந்த ரோட்ல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாங்க. இன்னைக்கெல்லாம் அவசர உலகம். பைக்கில் போறவன் பைக்கை நிப்பாட்ட மாட்டான். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டே ஒத்த கையில மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் அவசரமா டவுனுக்கு போய்கிட்டு இருக்கேன். இவர் ஒரு ரூபா வந்து உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அன்னை பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்தில நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்மள்ட்ட வேலையை காட்டும். இப்போ சொந்த பந்தம் எப்படி இருக்கு? எங்க ஊர்ல பெரிய கோடீஸ்வர வீடு. நைட் ஒரு மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குடிச்சவன் புருஷனும் பொண்டாட்டியும் கட்டி வச்சுட்டு வாயில துணியெல்லாம் வச்சு அமுக்கிட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனான். என்ன அப்படின்னா அவுத்து விடு அப்படின்னா. அவன் சொன்னா கத்துனாயினா குத்துவேன் அப்படின்னா. இவன் சொன்னா கத்த மாட்டேன் அவுத்து விடுனா. அவுத்து விட்டவொன்னு சொன்னா திருட சார் திருட சார் நகை பணத்தை எல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்க. என்னம்மா? எதிர்த்த மாதிரி தான் என் நாத்தனா வீடு இருக்கு, போகும்போது அவ விட ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னா அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தான் உன் வீட்டுக்கு வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான். அப்ப சொந்தம் வந்து இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு யோசிச்சு பாருங்க. பணம் நோட்டு, காந்தி எல்லா நோட்லையும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். காந்தி எல்லா ரூபா நோட்லையும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஐம்பது ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான், நூறு ரூபாய் கொடுத்தா லேசா சிரிக்கிறான், ஒரு இரநூறு ரூபாய் கொடுத்தா அஹாங்கிறான், ஐநூறு ரூபாய் கொடுத்தோம்னா நல்லா விழுந்து சிரிக்கிறான், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான். ஏன்னா நோட்டு செல்லாம போச்சுன்னு அவனுக்கு தெரியும். இப்படித்தான் மனுஷ வாழ்க்கை இருக்கு. எவ்வளவு பிரம்மாண்டம் அந்த விழாவை பண்ணியிருக்காங்க பாருங்க. உண்மையிலே துவங்கி வச்சு ஐயா சொன்னாங்க, யாரு பேரையும் சொல்லாதீங்க, பொதுவா பொதுமக்கள்னு சொல்லுங்க, விழாக்குழுன்னு சொல்லுங்க. இதாங்க நாகரிகமான ஒரு கிராம பகுதிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். சில ஊர்ல முப்பத்தி ரெண்டு பக்கம் பேர் எழுதி எங்க பேரை நீ வாசிக்காம இருந்தீங்கன்னா காசு கிடைக்காது அப்படிம்பாங்க. பொன்னாடையை போத்தி எங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து அதோடு இல்லாம காசையும் கையிலே கொடுத்து இப்படிப்பட்ட ஊரை இங்கே தான் நாங்கள் பார்க்குறோம். சில ஊர்ல நாங்கள் பட்டிமன்றம் முடிச்சு இருங்க வசூலுக்கு ஆள் போயிருக்கு வரட்டும்னு உட்கார வச்சிருவாங்க. காலையில பார்த்தா அவர் வசூலுக்கு போனவர் தூங்கிடுவார். அப்புறம் நாங்கள் உட்காந்துருந்து உங்களுக்கெல்லாம் இருக்கிறது அடகு வச்சு எனக்கு மொத்தம் பன்னெண்டு முதல் இருந்துச்சு, பாதி அடகுல தான் இருக்கு. அப்படி இடத்துலையும் நாங்கள் மாட்டித்தான் வந்திருக்கோம். ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னா, அன்னைக்கு சொட்டு தேனை சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஹலோ. சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள்.